இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை cookingvlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் குக்கர் வைக்கிற வேலை இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து சோயா பிரியாணியும் காலையிலத்துக்கு வந்து குருமா அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் வந்துட்டு பருப்பு வைக்கிறது வேலை இல்லாததுனால ஃபஸ்ட்டு கடைக்கு போய் தயிரும் பாலும் வாங்கிட்டு வந்துட்டேன். சோயாவுமே இன்றைக்கி தான் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பிரியாணி குருணை போட்டு தான் செய்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி பிரியாணி குருணையில் பிரியாணி பண்ணால் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குழையவே குழையாது, நல்லா பல பலன்னு சூப்பராக வரும். ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி பிரியாணி குருணையில் வந்து ஒரு 4 டம்ளர் வந்து எடுத்துக்கிறேன். இங்கே எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் இப்போ 1க்கு 2 அந்த மாதிரி ரேஷியோவில் தான் வந்து தண்ணி வச்சுக்குவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. 2 தடவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம். இன்றைக்கி குட்டி சோயா தான், அதனால் வந்து நார்மல் வாட்டரே வந்து ஊற்றி ஒரு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது ஓரமாக வச்சிட்டோம்னா நம்ம சமைக்கும் போது எடுத்துக்கும் போது கரெக்டான அளவில் வந்து ஊறி வந்துடும். நெக்ஸ்ட்டு இது பாட்டுக்கு ஊறிட்டுருக்கட்டும். நான் பாலை வந்து காய்ச்சிடலாம். பால் வந்து சிம்மில் வச்சுட்டு போனோன்னா நான் வாசல் தெளிச்சுட்டு வரும்போது கரெக்டாக வந்து பொங்குற ஸ்டேஜ் வந்துடும். ஸோ எப்போவுமே இப்படி தான் வச்சுட்டு போயிடுறது. இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா எல்லாருமே வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க இன்றைக்கி என்னவோ. அதனால் வந்து கடகடன்னு செய்ய வேண்டியதாயிருச்சு. எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக சமைப்போம். பட் எல்லோரும் சீக்கிரம் எந்திரிச்சிட்டாங்கன்னா நம்ம கடகடன்னு பண்ண வேண்டியது இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால் இன்றைக்கி டீயும் வந்து எந்திரிச்சோன்னே எல்லோரும் கேட்பாங்க. அதனால் டீயும் வந்து போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் 2 அடுப்பையுமே வச்சுட்டு ஒட்டுக்காக வந்து டிஃபனும் லஞ்சும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கேன். எப்பவும் போல் தான். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சோயா பிரியாணி, அதனால் அதுக்கும் குக்கரில் போட்டு எப்பவும் போல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து குருமா. இந்த இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குருமா ரொம்பவே பிடிக்கும். தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு வைக்கிற குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு. ஸோ அதனால் அதையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாதிரி டேஸ்ட் தான். பட்டை கிராம்பெல்லாம் போட்டு தாளிக்கிற மாதிரி தான். அதனால் ரெண்டையும் ஒரே மாதிரி வதக்கி விட்டுட்டு இருக்கேன். இந்த பக்கம் இட்லியும் ஊற்றி வச்சிடலாம். ஏன்னா பையன் வந்து காலையில் எதுவும் எந்திரிச்சு குடிக்க மாட்டான். அவனுக்கு எப்போவுமே எந்திரிச்சோன்னா டிஃபன் ரெடியாக இருக்கும். அதனால் அதே பழக்கமாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வேறு அவன் எந்திரிச்சு வந்தோடனே வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு குளிக்க போயிட்டான். வந்தோடனே பசிக்குதுன்னு சொல்லுவான். அதனால் டக்குன்னு இட்லி ஊற்றி வச்சிடலான்னு ஒரு தட்டு மட்டும் கிடச்சிது, இன்னொரு தட்டை காணோம். மேல் தட்டை வந்து காணோம். எங்கேன்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் ட்ரம்மு மேலே தான் இருந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு இட்லி ஊற்றி வச்சிட்டேன். ஆல்ரெடி வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணிட்டேன் இட்லி பாத்திரத்தில். அது வந்துட்டு சூடாயிட்டிருக்கு. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த நம்ம குருமாக்கும் பிரியாணிக்கும் தக்காளியை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பக்கம் புதினாவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். ஸோ எல்லாருமே ஒட்டுக்கா எழுந்திரிச்சனால பரபரன்னு இருக்குது. எந்த வேலை செய்கிறதுன்னு தெரியாத மாதிரி தான் நமக்கு வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு டீயை கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா பையன் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துட்டான். ரெடி ஆகிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து யூனிஃபார்ம் போட்டு விட்டுட்ருக்காங்க அவங்க டேடி. ஸோ அதுக்குள்ளே நான் சோயாலாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு பிரியாணியில் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நீ வந்து குருமாக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அதுக்கப்புறம் இந்த சோயாவையும் போட்டுட்டு தேவையான மசாலாவெல்லாம் போட்டு கலக்கி விட்டோம்னா நமக்கு பிரியாணி வந்து ரெடி பண்ணிடலாம்.
சோயா வந்து போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன் அந்த தண்ணியிலேயே வந்துட்டு. அதுக்கப்புறம் இட்லி தட்டு வந்து கிடச்சது இல்லையா, அதையும் வந்துட்டு ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுவும் ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து அதுக்குள்ளே நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்படி பண்ணனாலே என்னவோ தெரில, செம்ம சாஃப்டாக வந்திருந்தது இட்லி. ஸோ இனிமேல் இந்த மாதிரி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணுன்ட்டு இருக்கேன். தண்ணி கொதிக்கிற போது நம்ம இட்லியை மாவு ஊற்றி வச்சோம்னா நல்லா சூப்பராக வருது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு என்ன ஸ்பைசஸ் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். நம்ம நார்மல் சிக்கன் பிரியாணி அந்த மாதிரிலாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி ஊற்றி போடுவேன். பட் வெஜ் பிரியாணிக்கு நான் எப்போவுமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இந்த மாதிரி பண்ணாலே நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸ்பைசஸ் போதுமான அளவு இருக்குது. ஏன்னா ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடுறனால இந்த அளவுக்கு போட்டனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசி, தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சமாக லெமனும் புழிஞ்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடும். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து இப்போ தான் அரைச்சி ஊற்ற போகிறேன். இந்த குருமாக்கு வந்துட்டு நம்ம தேங்காய் தான் வந்து மெயினு. நிறையா தேங்காய் போடணும். தேங்காய் கூட சோம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னா அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெஜ்ஜு குருமாக்கு வந்து எப்போவுமே தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் இஞ்சி பூண்டையும் சேர்த்து போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் நான்வெஜ்ஜுக்கு வந்து இது செட் ஆகாது, பச்சை வாசனை அடிச்சிடும். ஆனால் என்னமோ வெஜ்ஜுக்கு வந்து செம டேஸ்ட்டாக வந்துருங்க. அது கூட பொட்டுக்கல்லையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை மல்லியை போட்டு மூடி வச்சோம்னா குருமாவும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. தண்ணி நல்லா கொதிச்சு ஆவி வரும்போது நம்ம மாவு எடுத்து வச்சோம்ல, அதனால் செம்ம சாஃப்டாக வந்திருக்குது. நல்லா சுட சுட இட்லி, ஆவி பறக்க குருமா. இது வந்து சீக்கிரமாக சாப்பிட்றவங்களுக்கு தான் கிடைக்கும். நம்ம சாப்பிட்றக்குள்ளே ஆறி போயிடும்னு வைங்களேன். இந்த மாதிரி செஞ்சோன்னே சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பையனுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொல பொல பொலன்னு அவ்வளோ அருமையாக வந்துருந்துச்சு பிரியாணி. வந்து அதையும் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பையனுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி பிடிச்சது பண்ணி கொடுக்கும்போது நமக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா லஞ்ச் என்ன அவ்வளோதான் முடிஞ்சுது. இனி ஹஸ்பண்ட் சாப்பிட வரும்போது ஒரு 9:30க்கு மேலே இன்னொரு டைம் வந்து இட்லி ஊற்றி வச்சேன்னா நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சுது. பையனுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. என்ன சமையல் ஷார்ட்ஸுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு தேர்ஸ்டேன்றனால ஏகப்பட்ட க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அதெல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நாள் முழுக்க பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களோட நாள் எப்படி இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பாய்.